எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க கீழாநிலைக்கோட்டை அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய கோட்டையே இருந்திருக்கு. அது பல மன்னர்களால பேணி காக்கப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு முற்றிலுமா சிதைவுற்ற நிலையில வெறும் மதில் சுவர்கள் மட்டும் மிச்சம் மீதியா இருக்குங்க. அந்த இடத்த தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலி மூலியமா பார்க்க போறோம். இந்த கோட்டையோட மதில் சுவர், அதாவது வெளிப்புற மதில் சுவர் பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதுவே பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி உயரமாவது இருக்குங்க. அவ்வளோ பெரிய கோட்டை சுவர் எழுப்பி இருந்திருக்காங்க. இது முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செம்பூரான் கற்களை வச்சுதாங்க இந்த கோட்டையை எழுப்பியிருக்காங்க. செம்பூரான் கற்கள், செங்கற்கள், அந்த சுண்ணாம்புகள் இதெல்லாம் வச்சுதாங்க இந்த கோட்டையை எழுப்பியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இப்ப இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்க வெளிப்புற சுவர்ல இருந்து அந்த சைடு பாத்தீங்கன்னா ஒரு இடம் இருக்குல்ல. ஸோ இது முழுக்கவே பாத்தீங்கன்னாக்கா கோட்டை சுவரா இருந்திருந்திருக்கு. கோட்டை சுவரும் கொத்தளங்களுமா இருந்திருந்திருக்கு. ஆனா இது காலப்போக்குல என்ன ஆயிருக்குனாக்கா அப்படியே இருந்திருந்திருக்கு. அதுக்கு அடுத்து இந்த இடத்துல என்ன பண்ணா கோயில்கள்லாம் எழுப்பியிருக்காங்க. இந்த கோட்டை சுவரோட உள்புறத்திலே பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லயே நமக்கு ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வச்சிருந்திருக்காங்க. அந்த ஆஞ்சநேயர் கோயிலும் பாத்தீங்கன்னாக்கா செம்பூரான் கற்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கடுத்து நம்ம அப்படியே உள்ள போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோட்டையோட கொத்தளங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடலாம். இது பாண்டியர்கள் காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. சில பேர் நாயக்கர்கள் காலத்துல கட்டினது, மராத்தியர்கள் காலத்துல கட்டினதுலாம் சொல்றாங்க. ஆனா இது கிபி பத்தாம் நூற்றாண்டுல இருந்து பதினொன்றாம் நூற்றாண்டுலேயே உருவான ஒரு அஹ் கோட்டை அப்படின்ற மாதிரி தான் வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுது. அந்த கட்டமைப்பும் பாத்தீங்கன்னா அப்படிதாங்க இருந்திருக்கு. அப்படின்னு பாத்தீங்கன்னா இது சோழர்கள் வசம் இருந்திருந்திருக்கு, பாண்டியர்கள் வசம் இருந்திருந்திருக்கு. அதுக்கப்புறமா நாயக்கர்கள், மராத்தியர்கள், புதுக்கோட்டை தொண்டமான்கள், இந்த மாதிரி எல்லார் கைவசமும் இருந்து அதுக்கப்புறமா ஆங்கிலேயர்கள் கைக்கு போய் அதுக்கப்புறம் ஹைதர் அலி காலத்துல மாறி இந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் பிளேஸாவே இது இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடமும் இடிஞ்சு போய் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த கொத்தளங்கள் மட்டும் மிச்சம் மீதியா இருக்கு.
அந்த பாருங்க பெரிய இருக்குல்ல, ஒரு பெரிய சுவர் இருக்கா இல்லையா, அது ரெண்டு பீரங்கி இருந்துச்சு அதில்.
ஆமாப்பா.
இன்னும் கூட போன பா பார்க்கலாம் நீங்கள். மேலே போய் அந்த பாருங்க, அதுக்கு மேலே போய் பார்த்தா இப்போ பீரங்கி இருக்குது, அது பார்த்துருக்கேன். இந்த செவ்வறு புறமா இப்போ இடியல அப்படி இந்த இது அப்படியே ஒரு நடப்பாதை இருக்கும் அதில். இந்த பார்த்தா தெரியும் பாரு, இந்த கல் அது அப்படியே சுற்றி வந்து போய்கிட்டு இருக்கலாம், அது தெரியும்.
ஆமா ஆமா.
இந்த அரியர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய சந்து. அப்போ கோயில் கட்டும் பொழுது அப்புறம் இடிச்சுட்டா அகலப்படுத்தி தான் வச்சுருக்க. அது மாதிரி இந்த வெளிமுனி மூலையில் ஒரு சுரங்க, இப்போ நான் ரொம்ப தூரம் நடந்துலாம் போயிருக்கேன் அதுக்குள்ளே. இப்போ போக முடியாது, காலகட்டம் மாறி போச்சு, சுருங்கி வந்துருச்சு அப்படியே செடியெல்லாம் மண்டி அது இருக்கு. அதான் தெரியும். அதுக்கு
சுரங்க பாதைக்குள்ள எதுவும் அறைகள் மாதிரி ஏதாவது இருந்திருக்காப்பா? நீங்க உள்ள போனப்ப பாத்தீங்களா?
நான் எவ்வளோ தூரம் போயிருக்கேன்னா கிட்டத்தட்ட அந்த அந்த மாதிரி அவ்வளோ தூரம் நான் போயிருக்கேன்.
ஓ
அது எதுவுமே கிடையாது. ஆனால் ப இந்த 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 படி தான் அது. இந்த மாதிரி சங்கங்கள் இருக்கா இல்லையா கட்டி அங்கிட்டு போனால் ஒன்றும் போ போக முடியல.
ஆமா ஆமா. ஆ
அப்போ நான் சின்ன ஆள் சொல்லும்போது நான் இந்த தைரியத்தில் போயிருக்கேன். அது போகும்போது இருட்டு ஒரே இருட்டாக, அதாவது கோ இங்கேருந்து திருமயத்துக்கு போகிறதாக ஒரு வழின்னு சொல்கிறாங்க தான். ஆமாம்,
சரி சரிப்பா. இந்த கோட்டை நீங்க பார்த்ததுல இருந்து இப்படிதான் இடிஞ்சு போய் தான் கிடக்கா?
இல்லை இல்லை, நான் நீ நான் நடந்து போயிருக்குது, சுற்றி நடந்தே போகல அங்கே வரைக்கும்.
ஓ ஓ
இந்த செவுத்துக்கு முன்னாடி ஒரு நட போகலாம், நட போதம்மா.
ஆ.
நீ போன அப்புறம் அந்த முனியா சொல்கிறேன்ல, இந்த குத்து கழிச்சு ஒரு ஆள் ஒரு பாதையே இருக்கும், அதில் சைடு நடந்தே போகலாம், அப்படியே நல்லா சுற்று நல்லா இருக்கும்.
அப்புறம் இதெல்லாம் எப்படிப்பா இப்போ இந்த மாதிரி இடிஞ்சு கிடக்குல, எந்த காலத்துல இடிஞ்சு?
யாரும் இடிக்க இடிக்கல, மண் சரிவு ஏற்பட்டு இருக்க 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 கீழே இடிஞ்சு விழுந்துருச்சு, வேற ஒன்றும் கிடையாது.
அதுவா காலப்போக்குல
யார் இன்னொன்று சொல்கிறேன் இருக்க, இந்த கல்லோ மண்ணை யாரும் எடுத்து கொண்டு போக மாட்டாங்க. இதில் இருக்க கல்லோ மண்ணை யாரும் கொண்டு போக மாட்டாங்க.
இப்போ அந்த கோட்டையோட நுழைவாயில் இருக்க இடத்துல, அதாவது மதில் சுவர் இருக்க இடத்துல இருந்து என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னாக்கா பீரங்கி வச்சிருந்துருக்காங்க கொத்தளத்துல. அந்த பீரங்கி இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், அங்க மேல ஒரு சின்னோண்டு ஒரு பீரங்கி மட்டும் இருக்கு. அந்த பீரங்கி இருக்க இடத்துக்கு போறதுக்குமே பாத்தீங்கன்னா படிக்கற்கள்லாம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா இப்போ முற்றிலுமா பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே அப்படியே மண்கள்லாம் சிதைவுற்ற நிலையில கொஞ்சம் ஓரளவுக்கு போய் பாக்குற மாதிரிதான் இருக்கு. வாங்க அதையும் போய் எப்படி இருக்கு அப்படின்றத பா காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்துவாங்க, எல்லாமே முச்செடிகளா வளர்ந்து போய் கிடக்கு. பா இங்க பாருங்களேன், எவ்வளோ பெரிய செம்பூரான் கற்களை வச்சு இந்த படிகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த இவ்வளோ கற்களை இவ்வளோ நேர்த்தியா வெட்டி எடுக்கிறதுக்கே அவங்களுக்கு எவ்வளோ காலம் எடுத்துச்சு அப்படின்றது தெரியல. இங்க பாருங்களேன், இவங்களோட கட்டமைப்புல இங்க பாருங்க, செம்புரான் கல்லை வெளியில ரெண்டு பக்கமும் செம்புரான் கல்லை வெளியில வச்சுட்டு நடுவுல வந்துட்டு செங்கற்களை வச்சிருக்காங்க. இதே மாதிரியான ஒரு கட்டமைப்பு நம்ம ஆல்ரெடி எடுத்து போட்டிருப்போம். எங்க தெரியுமா, ரெட்டையாலம் சொல்லி ஒரு கோயில் எடுத்து போட்டிருப்பேன். அங்கேயுமே இதே மாதிரியான ஒரு கட்டமைப்புல தான் ஆஹ் அந்த கோயிலை எழுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே அமைப்புல தான் இங்கேயும் ஏற்படுத்தியிருக்காங்க. பாருங்க, அங்கெல்லாம் எந்த அளவுக்கு பெருசா சூப்பரா இருந்திருக்கு பாருங்களேன். ஆனா இப்ப எல்லாமே உடஞ்சிருச்சு. தோ அங்க ஓட்ட ஓட்டையா இருக்கு பாத்தீங்களா, இங்க வாங்க காட்டுறேன். இதோ அந்த இடத்துல சின்ன சின்னதா ஓட்ட ஓட்டையா இருக்குல்ல, அதெல்லாம் ஒருவேளை யாருன்னா எதிரிகள் வராங்களா அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்காகவும் இருந்திருக்கும். அண்ட் தீப்பந்தங்கள்லாம் சொருகி வைப்பாங்க தெரியுமா, அந்த இடமா கூட அது இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தென் இதோ பாருங்க, இதுதான் பீரங்கிங்க. அந்த காலத்துல யாருன்னா இப்போ வந்து எதிரிகள் தாக்குறதுக்கு வராங்க அப்படின்னா இந்த இடத்துல இருந்துதான் மக்களை பாதுகாக்கிறதுக்காக, ஐ மீன் கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக இந்த இடத்துல பீரங்கியை வச்சு சுட்டிருக்காங்க. இது ரொம்ப பெரிய அளவுல இருக்க ஒரு பீரங்கின்னு சொல்ல முடியாதுங்க. பட் இப்ப இருக்க காலகட்டம் வரைக்குமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா தான் இருக்கு. இதோ இங்க பாருங்க, இங்க கூட வழி இருக்கு. மேபி இது வழியா கூட போய் பார்த்துருந்துருக்கலாம். இங்க பாரு படி, என்ன ஒரு ஹைட்டு.
விழுந்தா அவ்வளவுதான். இந்த கொத்தளம் எப்படி அமைச்சிருக்காங்க பீரங்கி வைக்கிறதுக்குன்னு, இந்த இடத்த மட்டும் ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல ஏற்படுத்தி அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பீரங்கி வச்சிருக்காங்க. இதே மாதிரிதான் இதோ அதுக்கு பக்கத்துல இருக்க இடமும் அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்ல ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான இந்த கொத்தளங்கள் வந்து இந்த ஒரு இடத்துல தான் இருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நான் சுத்தி பார்த்த வரைக்குமே, நான் அக்கம் பக்கத்துல கேட்டேன், மூணு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பக்கத்துல சொன்னாங்க. ஆனா நான் சுத்தி பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து இடங்களாவது இந்த மாதிரியான கொத்தளங்கள் அங்கங்க அப்படியே சிதைவுற்ற நிலையில இருக்குங்க. ஸோ then இதுக்கு அடுத்து அப்படியே நம்ம உள்ள போனா எங்க பாருங்களேன், அங்க பார்த்தோம்ல அதே மாதிரி முக்கோண அமைப்புல இருக்கு. ஆனா இது எதுக்கு ஏற்படுத்துனாங்கன்னு தெரியல. மேபி இந்த இடத்துல நின்று காவல் காக்குறதுக்கான ஒரு இடமா கூட இருந்திருந்திருக்கலாம். இந்த இடத்துல போர் வீரர்கள், சாரி காவல் காக்குற காவலர்கள் இங்க நின்றுட்டு அந்த இடத்துல இருந்து யாருன்னா வராங்கன்னா பார்த்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்து பீரங்கி மூலியமாவோ இல்ல வேற ஏதாவது ஆயுதங்கள் மூலியமாவோ வச்சு தாக்கி இருந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் விசாரிச்ச வரைக்கும் ரெண்டு பீரங்கி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு பீரங்கி மட்டும் தாங்க இருக்கு. இன்னொரு பீரங்கி எங்க போச்சுன்னு தெரியல. அண்ட் இங்க இந்த அரண்மனை இருந்ததுக்கான அடையாளங்கள் அப்படின்றது பெருசா நான் வேற ஏதாவது எச்சங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஆனா பெருசா யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் தேடி பார்த்த வரைக்குமே அப்படி எதுவும் கிடையாது. இந்த மதில் சுவர்கள் இருக்கு பாத்தீங்களா? ஸோ வந்து பாருங்க, இங்க இருந்து அங்க பாத்தீங்கன்னா தெரியும். நம்ம ஏய் இங்க பாருங்களேன், அந்த இடத்துல நடந்து போறதுக்கான அந்த வழி நல்லா தெரியுது இல்ல? தெரியுதா? ஒரு எப்படின்னாக்கா ஒரு ஒரு மூணு அடி இருக்குமா? கண்டிப்பா மூணு அடி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நடந்து போறதுக்கான பாதை ஏற்படுத்தியிருக்காங்கங்க. அது வழியா நடந்து போய் அப்படியே சுத்தி வந்து இந்த கொத்தளங்களுக்கு வந்துட்டு அப்படியே திரும்ப மறு தடவை போயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தென் இதை தாண்டி வேற ஏதாவது ஆஹ் அரண்மனை சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது எச்சங்கள் இருக்கா அப்படின்றத நம்ம போய் தேடி பார்க்கலாம். இந்த அரண்மனை இருந்த இடத்துக்கான குளம் வந்து இருந்திருக்குங்க. ஸோ வந்து அங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பெரிய அளவுல குளம் இருந்திருக்கு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு இல்ல இல்ல அஞ்சு தான், அஞ்சு அந்த படிக்கட்டுகள் வந்து முழுக்க முழுக்க செம்பாரங்களிலேயே ஏற்படுத்தியிருக்காங்கங்க. இதோ அது என்ன துளசி மாடமா? அது துளசி மாடமே இவ்வளவு பெருசுப்பா. அங்க பாருங்க எவ்வளவு பெருசுன்னு. என்ன கல்லா இருக்கும்? உள்ள நாகக்கல்லு வச்சிருக்காங்க, நாகசாமி இருக்கும்ல, சோ அந்த கல் வச்சிருக்காங்க. மேபி இது அந்த காலத்து துளசி மாடமாவோ இல்ல கிணறு மாதிரியாவோ இருந்திருக்கலாங்க. ஏன்னா இந்த பாருங்க கீழே இருக்க கட்டமைப்பை பாக்குறதுக்கு கிணறு மாதிரி இருக்கு. ஆனா இப்போ அது மேல பெரிய பெரிய செம்பாரங்கள்லாம் வச்சிருக்கிறத பாக்குறதுக்கு என்னவோ துளசி மாடம் இருக்கு. இது ரெண்டையும் நம்மளால கம்பேர் பண்ணி பார்க்க முடியல. ஸோ அது எதுவா வேணா இருக்கட்டும், ஆனா சூப்பரா இருக்கு அந்த இடம். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, இந்த அரண்மனை இருக்க இடத்த சுத்தி, அதாவது இது முழுக்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய கோட்டையா அமைச்சு உள்ள அரண்மனை இருந்திருந்திருக்கு. ஆனா இப்போ அதுக்கான எச்சங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த குளம் மட்டும்தான் முழுக்க முழுக்க கரெக்டா அப்படியே ஸோ எந்த ஒரு சிதைவுமே இல்லாம நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. தென் இது அந்த அரண்மனையில மிச்சமா இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்த போய் பார்க்கலாம் வாங்க. இதோ அங்க பாத்தீங்கன்னா தெரியுதா, ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு கட்டடம் மாதிரி இருக்கு. அந்த கட்டடம் இருக்க இடத்துலதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆஹ் நெல் நெல்லெல்லாம் இருக்கும்ல, தானியங்கள் சேமிச்சு வைக்கிற இடம். ஸோ அந்த தானியங்கள் சேமிச்சு வச்ச இடமா இந்த இடம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம அங்க பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா செம்பூரான் கல்லை வச்சு கட்டின ஒரு கட்டடமா இருந்தது. ஆனா இங்க பேஸ் வந்து பாத்தீங்கன்னா செம்பூரான் கல்லும் மீதி இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா செங்கற்களும் சுண்ணாம்பு வச்சு ஏற்படுத்தியிருக்காங்க. ஏ எங்க பாருப்பா குண்டு. நம்ம அங்க பார்த்தோம்ல பீரங்கி, ரெண்டு பீரங்கி ஆக்சுவலி சொல்லியிருப்பேன், அதுல ஒரு பீரங்கி தான் இருந்திருக்கும். ஆனா இங்க பாருங்க பீரங்கி அந்த எப்படி சொல்றது உள்ள போடுற அந்த குண்டு உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு அடி கிட்டே, மூணு அதான் நான் கை வைக்கிறேன்ல அதுல இருந்து ஒரு மூணு அடியாவது மேல இருந்து அப்படியே கீழே இறங்கி விழுந்துருந்துருக்கு. அதை தாண்டி இன்னும் உள்ள வச்சு இந்த கட்டடத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. வேற மாதிரி இருக்குங்க. இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னே தெரியல. அவ்வளோ அற்புதமா இந்த கோட்டையை வந்துட்டு ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கோட்டைக்கு உள்ள போறதுக்கான இடம் வந்து நமக்கு சரியா தெரியல. இங்க பாருங்க எல்லாமே எப்படி விரிசல் விட்டு கீழே விழுந்து உடஞ்சிருக்குன்னு சொல்லி. இன்னும் இது எத்தனை காலம் இருக்குன்னு தெரியல. ஆஹ் இன்னும் கொஞ்சம் மழையெல்லாம் வந்துச்சுனாக்கா இதெல்லாம் இருக்கிறதுன்றது கொஞ்சம் டவுட்டு தான். இதோ இங்க இருக்கு வழி. ஏ படி கூட வச்சிருந்துருக்காங்கப்பா. இந்த பாரு தெரியுதா? இந்த பாரு படியெல்லாம் இருந்திருந்திருக்கு. ஆனா ரொம்ப குட்டி படியால இருக்கு. இதுல எப்படி ஏறி போனாங்கன்னு தெரியல. ஆனா இங்க பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு ஒரு மரம் செடி கொடியா இருக்குங்க. உள்ள நம்மளால போகவே முடியாது, ரொம்ப கஷ்டம். உள்ள வந்து கண்டிப்பா பாம்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. போய் ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஸோ அதனால இதுக்கு அடுத்து தாண்டி சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்த நம்ம போய் பார்த்துடலாம். நான் அந்த சுரங்கப்பாதை சொன்னேன் பார்த்தீங்களா, அது முனீஸ்வரர் கோயில்னு சொல்லி ஒரு ஆதி முனீஸ்வரர் கோயில் இங்கே வச்சிருக்காங்கங்க. அந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை தேடி வந்தப்போ நம்ம அங்கே பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இங்கே இன்னுமே சிதலமடையாத நிலையில பெருசு பெருசா பெரிய அந்த கோட்டை சுவர் இருக்குங்க. இதுக்கு பக்கத்துல இருக்குன்னு சொன்னாங்க. நானும் அதை தேடி பார்த்தேன். ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. மேபி இப்போ இந்த கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இடம் கூட அந்த சுரங்கப்பாதையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா நான் கேட்டப்போ கல்லெல்லாம் விழுந்து அந்த இடம் மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அந்த சுரங்கப்பாதை மட்டும் கரெக்டாக எங்க இருக்கு அப்படின்றது தெரியல. நானும் உங்களுக்கு ஆவலா சரி ஒரு சுரங்கப்பாதை அவங்க சொன்னாங்க, அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆள் மட்டுமாவது உள்ள போய் பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை நம்பி சரி உங்களுக்கு சுரங்கப்பாதை எப்படி இருக்கு அப்படின்றத காமிச்சிடலான்னு ஒரு ஆசையில வந்தேன். பட் அது ஒரு மாதிரி நிராசை ஆயிடுச்சு. எனிவேஸ் வேற எங்கேயாவது சுரங்கப்பாதை மாதிரி இருந்து போக முடியுது அப்படின்ற சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு காட்டுறேன்.
ஃபைனலி நான் என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ அழகா இவ்வளோ பெருசா இந்த கோட்டை சுவரை எழுப்பியிருப்பாங்கன்னா அந்த காலத்துல ஆஹ் வாழ்ந்த மக்களா இருந்தாலும் சரி, மன்னரா இருந்தாலும் சரி, ஆஹ் எந்த அளவுக்கு உழைப்பையும் ச- அந்த ஆஹ் பணத்தோட மதிப்பையும் போட்டிருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையா இருந்த இடம் இன்னைக்கு வரலாற்றுல இருக்க எச்சங்களா மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. இதை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமா இருக்க ஒரு சூழ்நிலை மட்டும்தான் நமக்கு நிலவுது. ஆஹ் வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். மறக்காம இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.